எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கடக ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். 2025 நவம்பர் 24 முதல் 30 வரை, தமிழிலே விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 முதல் கார்த்திகை 14 வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். அன்பு கடகராசி நேயர்களே, மாபெரும் லக்ஷ்மி யோகம் என்று இந்த பதிவிலே உங்களுக்காய் தந்திருக்கின்றேன். இந்த வாரத்தை பொறுத்தவரை வார துவக்கம் முதல் மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியின் காரணமாக ஒரு சந்தோஷம் சுகம் ஏற்படும். இந்த சந்தோஷம் சுகம் ஏற்படும் போதெல்லாம் ஏதேனும் ஒரு மன உற்சாகத்திலே அதிகப்படியான ஏதேனும் உணவு உட்கொள்வதோ அல்லது உடல் நலத்தை கெடுத்துக் கொள்வதோ, நீண்ட நெடுநேரம் இந்த கேளிக்கைகளில் ஈடுபட்டால் தூக்கம் கெடும், இவற்றில் ஈடுபட்டால் அதனால் ஏதேனும் சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். இவையெல்லாம் வாரத்தினுடைய மைய பகுதியிலே. அது மட்டுமல்லாமல் சந்திராஷ்டமம் வேறு அமைகிறது வாரத்தினுடைய மைய பகுதியில. அப்படி ஏதேனும் தடை தாமதம் ஏற்படுவதற்கு இது காரணமாக, இந்த உடல் நலம் காரணமாக ஆகிவிடும். ஆகையினால் இதிலே கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த வாரம் வெற்றிக்கான வாரமாக இருக்கும். சரி, மேலும் பல சிறப்புகளை இந்த வாரம் துவங்கி இருக்கும். அதனால் இந்த வாரம் முக்கியத்துவம் பெறுகிறது. எப்படி என்றால், விடியல் தரக்கூடிய சனி வக்ர நிவர்த்தி. பாக்கிய நிலையிலே சனி பகவான் இருந்தாலும் அஷ்டம நிலைக்கான பலன் போன்று அந்த இரு நிலைகளிலும் ஒரு தடுமாற்றத்தை தந்து கொண்டிருந்தார். திடீரென்று ஏதோ ஒரு ஏக்கம், ஒரு பயம், இவையெல்லாம் இருந்திருக்கும். ஏதோ திடீர் பயம், இவையெல்லாம் போக்கக்கூடிய அமைப்பை இப்போது உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி என்பது நிச்சயமாக தரும். படிப்படியாக மரண பயம் நீங்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை சுக்கிரன் மற்றும் புதன் இருக்கக்கூடிய நிலை, அதோடு கூட குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை, உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான். இதன் காரணமாக வாரத்தினுடைய செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில சந்திரன் இருக்கக்கூடிய நிலை சமசப்தமமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு. அப்போது கஜ கேசரி மற்றும் ஹம்ச யோகத்தினுடைய அற்புதங்களையும் நீங்கள் பெற முடியும். ஆகையினால் இந்த சமயம் எப்படி என்றால், நல்லது செய்திருந்தீர்கள் என்றால் இதற்கு முந்தைய வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புத தனலாபம், மகிழ்ச்சி, பரிசு, செய்த முயற்சிக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே சமயத்துல கெடுதல் செய்திருந்தாலும் அதற்கேற்ற பலனை தரக்கூடிய வாரமாக அமையும். ஆகையினால் நல்லது கெட்டது என்பது பிறர் தர வாரா. அதனால் கவனமாக இருந்து வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். நேரத்தை விரயம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும்.
ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு அவர் உச்ச வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினால் ஏதேனும் ஒரு அவசர கதியிலே ஒரு முதலீடோ, யாரேனும் ஒரு நண்பரோ அல்லது உறவினரோ அல்லது உங்களோடு உடன் வேலை செய்பவர்களோ ஒரு முதலீடு பற்றி சொன்னார்கள் என்றால் அந்த முதலீடை பற்றி அதிலேயே மனதை லயித்து ஆசை கொண்டு ஈடுபட்டு சிக்கலிலே சென்று சிக்கிவிடக்கூடாது. ஏனென்றால் அது உங்களுக்கு நன்மை தராத ஒரு விஷயமாக மாறிவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினால் எந்த ஒரு முதலீடு இருந்தாலும் சற்று பொறுமை காத்து கவனமாக செயல்படுவதே வெற்றிக்கான வழிகளை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்தவரை வாரம் துவங்கும் போதே உங்களுக்கு ஹம்ச யோகம், மாளவிய யோகம் தொடர்ந்து இருக்கக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த 4ஆம் இடத்திலே சுக்கிரன் இருக்கும் போது ஒரு விஷயத்தில கவனமாக இருக்க வேண்டும். தான் தான் என்று பேசி உற்றார் உறவினர் குடும்பத்திற்குள் ஏதேனும் பேசி குழந்தைகளோடோ தாய் தந்தையரோடோ அக்கம் பக்கத்தினரோடோ அல்லது யார் உங்களுக்கு நல்லது செய்வார்களோ அவர்களோட ஏதேனும் ஒரு முரணான பேச்சு, ஒரு எதிர்நிலை, சந்தோஷமாக இருக்க வேண்டிய உறவினர்கள் மத்தியிலே வாழ்க்கை துணையோடு கூட ஒரு எதிர்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. ஏனென்றால் விட்டு கொடுத்தால் எந்த ஒரு விஷயமும் கெட்டு போவதில்லை என்ற நிலையில இருக்க வேண்டும். இந்த ஹம்ச யோகம் மற்றும் மாளவிய யோகம் இதனால் பக்தி மார்க்கத்திலே நெறிமுறையோடு இருக்கும்போது சந்தோஷம் மட்டுமல்ல, ஆடம்பரத்தோடு கூடிய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் உங்களுக்கு தருகிறது. இந்த வாரத்துல 7 நாட்களும் 7 கிரக பெயர்ச்சி, 7 முக்கியமான விஷயங்கள். ஒன்று மிக முக்கியம் என்று சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதோடு மட்டுமல்ல, ராகு பகவான் சதய ராகுவாக சதய நட்சத்திரத்திலே ராகு பெயர்ச்சி. ஆகையினால் இப்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சதய ராகு தான் உங்களை மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்லதற்கு நல்ல பலனும் கெட்டதற்கு மிக கெட்ட பலன்களும் தரக்கூடிய அமைப்பு. பேச்சில் கவனம், பக்தியாக, அதாவது இறைவன் மீது பாரத்தை போட்டு நல்ல விஷயங்களை மட்டுமே செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். வாரத்தினுடைய வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களிலே சனி பகவான் தரக்கூடிய அந்த சுனப யோகத்தினுடைய அருளை நீங்கள் பெற முடியும். அதனால் ஒரு புகழ், வெற்றி இவையெல்லாம் வரக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலை உங்களுக்கு தருகிறது. பொதுவிலே இந்த ஹம்ச யோகம் என்பது வாரம் முழுக்க உங்களுக்கு நிறைந்ததாக இருக்கிறது. சந்திராஷ்டம நேரத்தில் சற்று கூடுதல் கவனம், செய்யக்கூடிய வேலைகளில் கூடுதல் எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். வியாழக்கிழமை 27 நவம்பர் 2:07 PM முதல் சனிக்கிழமை 29/11/2025 8:33 PM வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. கவனம். இதுல புதிய வேலைகளை துவங்குவதோ அல்லது கவனக்குறைவாக ஏதேனும் மிஷினரி, எலக்ட்ரிக்கல் உபகரணங்கள் போன்ற விஷயத்தை பயன்படுத்துவதோ தவிர்க்க வேண்டும். அத்தியாவசியமான இரவு நேர பயணங்களை செய்யலாம், அது கூட ஒரு துணையோடு. தேவையற்ற இரவு நேர பயணங்களை செய்யாமல் இருப்பது இந்த சந்திராஷ்டம தினங்களிலே நன்று. நீண்ட நெடுந்தூர பயணங்களை புதிதாக துவக்காமல் இருப்பதும் நன்மை தரும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய கடகராசி என்பர்களே, குரு பகவான் ராசியிலேயே வக்ரம் அடைந்திருக்கிறார். ஆகையினால் எதிலுமே படபடப்பு இல்லாமல் கவனத்தோடு இருங்கள். பண விஷயத்தில சற்று எச்சரிக்கையோடு இருப்பது. கடன் கொடுத்து வட்டி வாங்கலாம் என்று நினைத்தால் கொடுத்த பணம் திரும்பி வராது. வட்டியை பற்றி பேச்சே இல்லை என்று ஆகிவிடும். கவனம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனார். ஆனாலும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சதய ராகுவாக மாறுகிறார். ஆகினால் எதிலுமே சற்று கூடுதல் கவனம். குறிப்பாக வாகன பயணங்களிலே கவனம். வாகனங்கள் இருந்தால் அதை உரிய முறையில அதற்கான பேப்பர்ஸ் சரியாக வைத்திருக்க வேண்டும். இன்சூரன்ஸ், பொல்யூஷன் கண்ட்ரோல் இவையெல்லாம் சரியாக வைத்திருக்க வேண்டும். பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் சற்று கண்ணும் காதும் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆயில்ய நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால் இப்போது எதிலுமே ஒரு கால்குலேட்டட் அப்ரோச்சோடு ஒரு பயத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தோன்றும். ஆனாலும் கூட ஏதோ என்று திடீரென்று ஒரு அதிர்ஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரத்துக்காரர்கள் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்கும்போது புதிய விஷயங்கள் உங்களுக்கு இனிமையாய் நடக்கும். புதிய லேப்டாப், புதிய போன், புதிய வீடு, புதிய வாகனம் என்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொதுவிலே கடகராசி என்பவர்களுக்கு இந்த சென்ற கால சுமைகளை இப்போது நீங்கள் சுமக்க வேண்டிய, அல்லது சென்ற கால தவறுகளினுடைய சுமையை, அது நல்ல விஷயங்களாக இருந்தால் மிக அற்புதம், தவறுகளாக இருந்தால் அந்த சுமையை சுமக்கக்கூடிய சூழ்நிலை சதய ராகு தருவார். கவனத்தோடு இருக்க வேண்டும். பணத்தின் முக்கியத்துவம் மிக அறிந்திருப்பீர்கள். அதனால் கவனமாக செலவழிக்க வேண்டும். ராகு இருக்கக்கூடிய இந்த நிலையில யாரோடும் சண்டை போடாமல் இருப்பது நல்லது. உடல் நலத்தை பொறுத்தவரை மிக கவனத்தோடு இருப்பது, அதோடு கூட உடற்பயிற்சி ஓரளவிற்கு செய்ய வேண்டும், குறைந்தபட்சமாவது செய்ய வேண்டும். யோகா தியானம் செய்வது வெற்றியை ஏற்படுத்தும். விநாயகர் வழிபாடு, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது வெற்றியை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025. திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. உத்திராட நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும்.
அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். மரணயோகம் இரவு 2:22 வரை, அதன் பிறகு சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்தயோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம். மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.